Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு பதிவிலுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, நம்மளுடைய சொந்தங்களான உங்களுக்கு நல்ல தகவல்களை கொடுக்கணும். அந்த தகவல் நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய செயல்களாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே ரொம்ப பார்த்து நிதானமாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் அந்த சம்பவம் நடந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி சம்பவங்களை மட்டும்தான் இனி நான் சொல்லலான்னு இருக்கேன். நேற்றைய வீடியோவில் சார் இந்த 17 நிமிஷம்னா என்னன்னு சொல்லுங்கள் நிறைய பேர் கேட்டீங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போது 6 மணி சாயந்தரம் ஆகும் இல்லைங்களா, 6:17, அந்த 6:17ன்னு சொல்லக்கூடிய நிமிஷத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் நிமிடத்தை மட்டும் எடுத்துக்கோங்க, 17 நிமிடம். நான் உங்களுக்கு சரியாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம நேரடியாக இன்னைக்கு தொகுப்புக்குள்ளே போகலாம். செய்த வினையே செய்வினை, இதனுடைய குருநாதர் சொன்ன விஷயம். அதர்வண வேதம் மூலியமாக எல்லாருடைய வாழ்க்கையை அழிச்சிடலாமா? எல்லாரையுமே ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடலாமா? அப்புறம் எதுக்கு இத்தனை கோயில்கள்? அப்புறம் எதுக்கு இத்தனை சித்தர்கள்? அப்போ இத்தனை வழிபாடுகள் எதுக்கு? இத்தனை மந்திரங்கள் எதுக்கு? நவ கிரகங்கள் எதுக்கு? எல்லாரையும் வந்து செய்வனை வச்சு அழிச்சிடலாமா? சொல்லுங்க. நம்ம நாட்டில் தேர்தல் நடக்குது, நம்ம நாட்டில் நிறைய விதமான வழக்குகள் மிச்சமாக இருக்குது. ஏன் அதுக்கெல்லாம் செய்வனை செஞ்சு மாற்றிடலாம்ல? யார் யார் விருப்பப்படுறாங்களோ அவங்கவுங்க அந்த போஸ்டில் வந்து உட்காந்துக்கலாம்ல. பணமாக இல்லாமல் இருக்குது. நம்மளை மாதிரி சாதாரண மனிதர்கள் கிடைக்காத ஒன்று பணக்காரங்களுக்கு செய்வனை என்கின்ற ஒரு விஷயம் கிடைச்சி வாழ்க்கையில் முன்னேறுவாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? கிடையாது. நல்லா ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ரொம்ப புரிஞ்சுக்கணும். உங்களுடைய நேரம் செய்வினையால் பாதிக்கப்படும் என்கின்ற நேரம் வரும்பொழுது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை வருது. இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். சரி சார், என் வாழ்க்கையில் நான் வேலைக்கு போகிறேன். ஒருத்தர் என்கிட்ட கேட்டாருங்க அந்த கேள்வியை. நான் ஒரு சம்பவத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒருத்தர் கேட்ட கேள்வி நான் சொல்ல வரேன். சார், நான் வேலைக்கு போகிறேன், நேர்மையாக இருக்கேன், எனக்கு சிகரெட் பழக்கம் கிடையாது, தண்ணி பழக்கம் கிடையாது, வேறு எந்த விதமான தப்பான பழக்கம் கிடையாது, நியாயமாக சம்பாதிக்கிறேன், நேரமாக வீட்டுக்கு வந்துடுறேன், அம்மா அப்பா சொன்ன பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணேன், அந்த பொண்ணை நான் பிடிச்சதாக பண்ணேன், எனக்கு 2 குழந்தைங்க. ஆனால் இன்னைக்கு எங்கள் அப்பா, என்னுடைய குடும்பம் யாருமே என் கூட இல்லை. இதுக்கு என்னங்க ஐயா காரணம்? என்னங்க ஐயா காரணம்? நான் என்னங்க ஐயா தப்பு செஞ்சேன் சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்குறாரு என்கிட்ட. அப்போ ஒன்றும் இல்லை, நான் அந்த நேரம் எப்போதுமே ஒருத்தரை கூப்பிட போகும்போது அந்த நேரத்தை நான் என்றைக்குமே குறித்து வைக்கக்கூடிய நேரம் இருக்குது. நான் சொன்னேன், ஐயா நீங்கள் வெள்ளிக்கிழமை கூப்பிட்ருக்கீங்க, 10:30 12 ராகு காலமாக இருக்குது, நீங்கள் கரெக்டாக 10:30 மணி ஸ்டார்ட் ஆகும்போது கூப்பிட்டீங்க. நீ கொஞ்ச நேரத்தில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, இது வெள்ளிக்கிழமை நீங்கள் சோதனை பண்ணி இந்த சம்பவத்தை பார்க்கலாம். 10:30லேருந்து 12 மணிக்குள்ளே ஏதாவது நான்வெஜ் கடையை நீங்கள் கடந்து போவீங்க.
அதுக்குள்ளே அந்த 10:30லேருந்து 12க்குள்ளே நீங்கள் நான்வெஜ் கடையை கடந்து போயிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு பதில் சொல்கிறேன் நீங்கள் கேட்டதுக்கு. அப்படி இல்லைன்னா நேரடியாக நம்ம ஐயாட்ட கேட்போம். ஏன்னா என்னுடைய அனுபவங்களை நிறைய நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், தினந்தோறும் வித்தியாசமான மனிதர்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. அவர் கரெக்டாக 11:53:33 செகண்டுக்கு என்னை கூப்பிட்றாரு. சார், சரியா ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி என் கூட வேலை பார்க்குற நண்பர் பிரியாணி வாங்கிட்டு வந்து என் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கார் மதிய உணவு. நான் எங்கேயுமே தேடி போகலை, நான் உங்களை சோதிச்சே பார்த்தேன், புரியுதுங்களா? நான் உங்களை சோதிச்ச இவருடைய வார்த்தைக்கு எந்த அளவுக்கு பலம் இருக்குன்னு. ஆனால் நான் போனாதானே, இப்போ ரோட்டில் நடந்து போனாதானே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைகள் வரும். அப்போ ஈஸியாக ஒரு மனுஷன் அனலைஸ் பண்ணி சொல்லிடலாம். நான் எங்கேயும் போகலை, இந்த 10:30லேருந்து 12க்குள்ளே நான் எங்கேயும் போகல. எனக்கு 12 மணிக்கு நான் லஞ்சு சாப்பிட போகிறேன். அந்த 12 மணிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் என்ன சோதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் என் வாழ்க்கையில் நடக்கிற வாழ்வியல் முறையை தொகுத்து ஒவ்வொரு சம்பவங்கள் இப்படி தான் ஒரு மனுஷனுக்கு ரிஃப்ளெக்ஷன் பண்ணுது. ஒருத்தன் இப்படி கேட்குறான்னா அவனுக்கு இப்படி நடந்திருக்குன்னு சொல்கிறத உங்களை மாதிரி 1000 மனிதர்களை பார்த்து நான் கற்றுக்கிட்ட விஷயம். சரி சார், சொல்லுங்கள் சார், இப்போ சொல்கிறேன்னு சொன்னீங்களே, சொல்லுங்கள் சார் அப்படின்றாரு. ஒன்றும் இல்லை, நீங்கள் கல்யாணம் ஆனதுக்கு பிறகு, உங்கள் மனைவியோட நீங்கள் கல்யாணம் ஆனதுக்கு பிறகு தாம்பத்தியம் வச்சுக்க போகும்போது உங்கள் மனைவி தீட்டானாங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாங்க, ஆமாம். அவர் ஒத்துக்கிட்டார், ஆமாம். அது ஒரே மாதத்தில், அதாவது கல்யாணமாகி ஒரு 15 நாள்லேயே இது நடந்தது. புதுமனை தம்பதி இருந்து நான் பெருசாக எடுத்துக்கல. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய பைரவருக்கு ரெகுலராக உணவு போட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த உணவை நீங்கள் கட் பண்ணிட்டீங்க, நம்பர் 1. 2, அந்த வந்த மனைவியை சதா சர்வ காலமும் பீட சனியன்னு திட்டிகிட்டு இருந்தீங்க. 2. மூணாவது, உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் மெடிக்கல் செலவுகளை பார்க்குறத நிப்பாட்டிட்டீங்க. மனைவி வந்ததுக்கப்புறம் மனைவியோட லௌகிக ஆசைகளுக்குள்ளே போயிட்டீங்க. இது எதுவுமே கண்டுக்கல. உங்களுக்கு கிரக அமைப்புகள் மாறும்போது உங்களுக்கு ராகுவுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. எப்போதுமே ஒருத்தருடைய ராகு ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்துட்டாருன்னா உங்களை சொந்த பந்தம் கூட வந்து பிரித்து வச்சிருவார். அவருடைய முதல் வேலை அதுதான். ஒரு மனுஷனை கருமா என்கின்ற அந்த ராகு பிரித்து வச்சிருது. ஒன்றும் இல்லை சார், நீங்கள் இனி ஒரு 3.5 வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கணும். 3.5 வருஷத்தில் நீங்கள் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய நிலைமை கூட வரும். சொந்தங்கள் பந்தங்கள் இது எல்லாமே நீ ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் மெல்ல பேச வருவாங்க, பேசுங்க, சரியாக போயிடும்.
நான் ஒரு லாஜிக்கான விஷயம் சொன்னேன். சார் நீங்கள் ஏன் மனைவி பற்றி கேட்டீங்க, ஏன் பைரவரை பற்றி ஏன் கேட்டீங்க, ஏன் அம்மாவை பற்றி கேட்டீங்க? இதுக்கு மூணுமே ராகுக்கு லிங்க் இருக்குங்க. இதை வந்து ஒரு பெரிய விஷயம், இதை உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்ல முடியாது, சில ரகசியங்கள் இருக்குது, நீங்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிட்டேன். அப்போது இதே மாதிரி சம்பவங்கள் வேற வேற கோணங்களில் நம் பார்க்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையிலும் சரி என்னுடைய வாழ்க்கையிலும் சரி நடக்கும் இல்லையா? அதை நம்ம செய்வினைன்னு சொல்லிடுறோம். செய்த வினைதான் செய்வினையாக மாறுது. செய்வினைனா என்ன? ஒரு மாயமான ஒரு தோற்றம், மனதுல ஒரு விதமான கலக்கம், பய உணர்வை ஏற்படுத்துறது தான் செய்வினை. சில கெட்ட மந்திரங்களை வச்சு நம்மளுடைய மனதுல கெட்ட எண்ணங்களை கொண்டு வர முடியும். ஆனால் ஒரு மனிதனை அடிவேரோடு சாய்க்க முடியாது. இதை நான் அனுபவத்தில் சொல்றேன். சரி சார், நீங்க செய்வனை பத்தி செய்த வினை பத்தி தான் சொல்றீங்க, எல்லாம் கரெக்டு தான். இந்த மாதிரி ஒரு சம்பவம் வாழ்க்கையில எனக்கு போராட்டமா இருக்கு, எவனோ எனக்கு எது ஒன்று செஞ்சிட்டான், என்ன பண்றதுன்னு தெரியல சார், எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நான் எங்கேயாவது போய் கேட்டால் 20,000 கொடு 10,000 கொடுன்றாங்க. போனால் ஒரு 10 நாளைக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் மறுபடியும் வந்துடுது சார். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல சார், எனக்கு ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. ஒன்றும் இல்லை, அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களும் அகஸ்தியர் ஐயாவும் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு தகவலை சொல்லிடுறேன். நீங்கள் என்ன பண்ணணும், 3 மாதம், அது 90 நாள், 90 நாளைக்கு, அதாவது ஒரு விதமான பிரவுன் கலரில் இருக்கக்கூடிய பைரவர், அது ஆண் பைரவராக இருக்கணும். அந்த ஆண் பைரவருக்கு 2 நாட்களுக்கு ஒரு முறை அசைவ உணவை கொடுத்துக்கிட்டே வரணும். ஒரு பீஸாவது போட்டுவாங்க. அந்த சாப்பாட்டை அந்த பைரவர் சாப்பிட்டார்னால் உங்களுக்கு செய்வினை என்கின்ற ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அந்த பைரவர் அதை சாப்பிடலைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு செய்வினை இருக்குன்னு சொல்றது ஒன்று. சார் நான் வந்து வெஜிடேரியன், நான் எப்படி சார் போய் நான்வெஜ் சாப்பிடுவேன், வாங்கி பைரவருக்கு போடுவேன்? சரி, நேராக கேரளா போங்க, கொடுங்கல்லூர்னு ஒரு பகவதி அம்மன் டெம்பிள் இருக்கு. அங்கே போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அந்த அம்பாளுக்கு பின்னாடி இன்னொரு அம்பாள் இருக்காங்க. அந்த அம்பாளுக்கு தான் இரவானா வந்து குருதி பூஜை செய்வாங்க. அந்த பூஜையில கலந்துக்கிட்டு அங்கிருந்து வந்து வாங்கிட்டு வந்த குருதி பிரசாதத்தை தினமும் நெற்றியில வச்சுட்டு தாய், அதாவது தாய் பைரவர், அதாவது குழந்தை பிறந்த பைரவருக்கு பாலை கொடுத்துட்டு வாங்க. சைவன பிரச்சனையும் இல்லாம போயிடும். இதுதான் உண்மை. என் வாழ்க்கையில் நான் பார்த்த பல மனிதர்களுக்கு சொன்ன இந்த அற்புதமான தகவலை இன்னைக்கு ஓப்பனா உங்ககிட்ட சொல்றேன். இதுக்கு நீங்க அந்த கோயிலுக்கு போகணும், அந்த விளக்கு போடணும், அந்த பரிகாரம் பண்ணணும், இங்க குளிக்கணும், அங்க ட்ரெஸ்ஸாக மாற்றணும், இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். நான் நிறைய பிரசன்னங்கள் பார்த்தனால ஒரு தகவலை சொல்கிறேன். பொதுவாக சிகப்பு கலர் துணியும் மஞ்சள் கலர் துணியும் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு செய்வினையோடைய கண் திருஷ்டியோடைய சாபங்களுடைய வீரியம் கம்மியாகும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சிகப்பு கலர் துணியும் மஞ்சள் கலர் துணியும் ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி கலரில் போடலாமா சார்? போடக்கூடாது. ப்ளைனாக போடலாமா? போடக்கூடாது. மல்டி கலர் இருக்கலாம், உங்கள் துணியில் மல்டி கலரில் இந்த கலர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ரெண்டு கலர் காம்பினேஷனில் போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது எல்லாமே என்னுடைய பிரசன்னத்திலையும் நான் என்னுடைய ஜீவநாடியில் அகஸ்திய பெருமானும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களும் சொன்ன விஷயம். நீங்கள் பைரவருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க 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 செய்வினேன் என்கின்ற ஒரு விஷயம் காணாமல் போயிடுங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய தகவல்களை பற்றி நான் சொல்கிறேன். ஒரு சம்பவத்தை பற்றி சொல்கிறேன்னு சொல்ல வந்தேன் பார்த்தீங்களா, அந்த சம்பவத்தை நான் அடுத்தடுத்த பதிவில் சொல்கிறேன். இதுவே ரொம்ப நீண்ட பதிவாக பேசிட்டேன். யாரும் கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் சரியாயிடும். நான் வணங்கக்கூடிய பட்டீஸ்வரரும் அற்புத மகானும் அகஸ்திய பெருமானும் சூட்சுமமாக நம்ம எல்லாரையும் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த இறை சக்தியும் அந்த பிரபஞ்சமும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம். சந்தோஷம் சந்தோஷம். குரு வணக்கம்.